வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நேற்று வெளியானதிலிருந்து இன்னைக்கு இப்போ வரைக்கும் அதை பற்றிய பேச்சுக்களை தான் நம்ம வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்க்குறோம். இப்போ மாலை முரசுலேருந்து ஆரம்பிக்கலாம். மாலை முரசு என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? திமுக பார்த்தீங்கன்னா 34ல இருந்து 38 தொகுதிகளை திமுக கூட்டணி ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக 0, BJP 0ல இருந்து 5 தொகுதிகள் வரைக்கும் BJP ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாலை முரசு சொல்லியிருக்காங்க. அடுத்து TV9 அப்படிங்கிற சேனல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக 4 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிப்பாங்க, 4 தொகுதிகள் BJP ஜெயிப்பாங்க, admk 0 அப்படின்னு TV9 channel வந்து எக்ஸிட் போல்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஜன்கி பாத் அப்படிங்கிற சேனல் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி 34ல இருந்து 38 தொகுதிகளையும், அதிமுக 1 தொகுதி, BJP கூட்டணி 5 தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஜன்கி பாத் வந்து சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் now இருக்காங்க பார்த்தீங்களா, டைம்ஸ் now வெளியிட்ட சர்வே தான், அந்த எக்ஸிட் போல் தான் டோட்டலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. டைம்ஸ் now ETG என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? திமுகவுடைய கூட்டணி 23 தொகுதிகளை வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக கூட்டணி 0, இதே பாஜக கூட்டணி 16 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டைம்ஸ் now ETG அவங்களுடைய எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணி 23, BJP கூட்டணி 16, அதிமுக 0 அப்படின்னு டைம்ஸ் now வெளியிட்ட இந்த எக்ஸிட் போல் முடிவு நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் அதிமுகவினர் மத்தியில் பயங்கர ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டுடேஸ் சாணக்கியா அப்படிங்கிற சேனல் 2019 டுடேஸ் சாணக்கியா வெளியிட்ட அந்த எக்ஸிட் போலுடைய நம்பர்ஸை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 2019 BJP மட்டும் 300 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட் என்ன வந்துச்சு? 303ன்னு வந்துச்சு. NDA 350 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட் என்ன வந்துச்சு? 352ன்னு வந்துச்சு. காங்கிரஸ் மட்டும் 55 தொகுதிகளை ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட் 52ன்னு வந்துச்சு. UPA 95ன்னு சொல்லியிருந்தாங்க, 91ன்னு ரிசல்ட் வந்துச்சு. அதர்ஸ் 97ன்னு சொல்லியிருந்தாங்க, ரிசல்ட் 100ன்னு வந்துச்சு. அப்போ டுடேஸ் சாணக்கியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்யூரேட்டாக 2019 அவங்களுடைய எக்ஸிட் போலை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதே டுடேஸ் சாணக்கியா தமிழ்நாடு தேர்தல் குறித்து, தமிழ்நாடு எக்ஸிட் போல் குறித்து அவங்க ஒரு நம்பர்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணி 29 தொகுதிகளை ஜெயிக்கும், +or- 5. திமுக கூட்டணி 29 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிப்பாங்க, 29 ±5 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 10 தொகுதிகள் ஜெயிப்பாங்க பாஜக கூட்டணி, ±4 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 10ல இருந்து -4 பண்ணா கூட மினிமம் 6 தொகுதிகளை வந்து பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிறது டுடே சாணக்கியாவுடைய சர்வே முடிவாக இருக்கு. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 0ல இருந்து 2 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2019 ஓரளவு அக்யூரேட்டா எக்ஸிட் போல ரிலீஸ் பண்ண டுடேஸ் சாணக்கியாவுடைய இன்னைக்கு சர்வே முடிவு பார்த்தீங்கன்னா பாஜக 10 ±4 அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக தந்தி டிவியுடைய சர்வே பற்றி பார்க்கலாம். thanthi tv என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
திமுக கூட்டணி 33லேருந்து 40 தொகுதிகள் வரைக்கும், குறைஞ்சபட்சம் 33 கன்ஃபார்மு, 40 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதிமுக கூட்டணி குறைஞ்சது 0, மேக்சிமம் 2 சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதிமுகவுக்கு. பாஜகவுக்கு 0, மினிமம் 0, மேக்சிமம் 5 வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு thanthi tv சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ இதுலையும் அதிமுகவை விட BJPக்கான வாய்ப்பு ஸ்கோப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி குறித்து thanthi tv என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக 31.5 விழுக்காடு வாக்குகள், அதிமுகவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 31 விழுக்காடு, bjp வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 30.5 விழுக்காடு. எல்லாமே 0.5 0.5 கம்மி. திமுக 31.5, அதிமுக 31, பாஜக 30.5, 0.5 0.5 அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்ல நிறைய பேர்ட்ட விசாரித்த வரைக்கும் அங்கே போட்டியே திமுகவா BJPயா, இவங்களுக்கு இடையான ஒரு டஃப்பான ஃபைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டெஃபினட்டாக நான் கேட்ட எல்லாருமே அதிமுக மூன்றாவது இடம் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் தந்தி டிவியுடைய இந்த சர்வே படி அதிமுக செகண்ட் பிளேஸ் வருவாங்க, bjp தேர்ட் பிளேஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அந்த நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இங்கே போட்டியே திமுகவா பாஜகவா, அண்ணாமலையா இல்லை வந்து கணபதி ராஜ்குமாரா, இவங்களுக்கு இடையேயான போட்டியாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரிப்போர்ட்டில் வந்து பார்க்குறோம். ஸோ thanthi tv கடைசியாக என்ன சொல்லி முடிச்சிருக்காங்கன்னா, கோயம்புத்தூரை எங்களால் சொல்ல முடியலை, கடும் இழுபறி இருக்கக்கூடிய தொகுதி அந்த லிஸ்ட்டில் கோயம்புத்தூரை வந்து சேர்த்துருக்காங்க. என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிறதான் கடைசியாக thanthi tv சொன்ன ஃபைனல் வார்த்தையாக இருக்குது. தந்தி டிவியுடைய இந்த எக்ஸிட் போலை வந்து பார்த்துட்டு, கோயம்புத்தூர் எக்ஸிட் போலை வந்து பார்த்துட்டு bjp சேலஞ்சே வந்து பண்ணுறாங்க பாஜகவினர். அதிமுக செகண்ட் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது, அங்கே போட்டியே BJPயா dmkவா அப்படிங்கிறதான் ஒரு ஃபைட்டு வந்து போய்க்கு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் இப்போ வந்து தந்தி டிவிக்கு சேலஞ்சே விட்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.